محمد وآل محمد. اللهم صل على محمد.
கூடியவர்களே, இந்த அடிப்படையிலே கியாமத்துடைய அடையாளங்கள் ஏராளம் சொன்னார்கள். கியாமத்து யதகாலபு ஸமான், காலம் சுருங்கிவிடும் என்று சொன்னார்கள். வருஷங்கள் எல்லாம் மாசங்களை போலாகிடும், மாசங்கள் எல்லாம் கிழமைகள் போலாகிவிடும், கிழமைகள் எல்லாம் நாட்களை போலாகிடும், நாட்கள் எல்லாம் நிமிஷங்கள் போலாகிடும், நிமிஷங்கள் எல்லாம் செக்கங்களை போல ஆகிவிடும், காலம் சுருங்கிவிடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்படியாக ஏராளமான அடையாளங்களை, கியாமத்துக்குரிய அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, கடைசியாக வானத்துக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும். வானமே உண்ட மலையை குறைச்சுக் கொள் என்று சொல்லப்படும். வானம் மலையை குறைச்சிக் கொள்ளும். பூமியே உண்ட விளைச்சலை குறைச்சிக் கொள் என்று சொல்லப்படும். பூமியுடைய பரக்கத்து எடுபட்டு விடும். வானத்துடைய மழை குறைந்து விடும். ஒரு காலத்திலே லேசாக தோண்டினால் தண்ணி வரும். இன்றைக்கு 150 200 அடி டீப் வெல் என்று தோண்ட வேண்டி இருக்கிறது. எனவே இன்னும் அப்படியே போய் கடைசியிலே வானத்துடைய பூமியுடைய வானத்துடைய பரக்கத்து குறைந்துடும். இரண்டாவது கட்டம் ஓடர் வரும். உண்ட மழையை குறைச்சு கொள்ளு, வானமே பூமியோட விளைச்சலை குறைச்சு கொள்ளு என்று சொல்லப்படும். இன்னும் குறைஞ்சிடும். கடைசியாக வானத்துக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும். வானமே உன்னுடைய மழையை முட்டாக நிறுத்திக் கொள் என்று சொல்லப்படும். பூமியோட விளைச்சலை முட்டாக நிறுத்திக் கொள் என்று சொல்லப்படும். இப்பொழுது பஞ்சம் தலைவிரித்து ஆட ஆரம்பித்து விடும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்கள் கஷ்டப்படுவார்கள், சாப்பிடுவதற்கில்லை, குடிப்பதற்கில்லை. இப்படியான நிலைப்பாடுகள் உலகத்திலே ஏற்படும். இந்த கட்டத்திலே தான் அன்புக்குரிய மேலான சகோதரர்களே, ஒரு மாட்டு தலை கிடைப்பது 1000 பொற்காசிகளை விட பெறுமதியாக இருக்கும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உண்மையான தக்வா உள்ள இறைநேசம் உள்ள முஸ்லிம்களுடைய நிலைமை என்னவாகும் என்று கேட்டார்கள். அன்புக்குரியவர்களே, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள், அவருடைய பசி நீங்கிவிடும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியான கட்டத்திலே தான் தஜ்ஜால் லானத்துல்லாஹ் பூமிக்கு வருவான். வந்து சொல்லுவான், அன நபியுக்கும், நான் தான் உங்களோட நபி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவான். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொய் நபிகள் உலகத்திலே பொய் நபிகள் 30க்கும் மேற்பட்ட பொய் நபிகள் வருவார்கள். குல்லுஹும் யத்தஇ நுபுவத்த, எல்லாரும் நுபுவத்தை தான் வாதிடுவார்கள். அஸ்வதுல் அன்சி, முசைலமத்துல் கத்தாப் எல்லாம் வந்தார்கள். அந்த காலத்திலே கொலை செய்யப்பட்டார்கள். இன்றும் மிர்சா குலாம் அஹமது காதியானி நீர்களும் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய கூட்டத்தார்கள் தான். கண்ணியமானவர்களே, நான் நபி என்று வாதிடக்கூடியவர்கள், நபிக்கு பின்னால் நபி வரக்கூடியவர்கள் என்று வாதிடக்கூடியவர்கள். கடைசியாக தஜ்ஜாலும் வந்து சொல்வான், அன நபியுக்கும், நான் தான் உங்களோட நபி என்று சொல்வான். லா நபிய பஅதி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால எந்த நபியும் வரமாட்டார்கள். காத்தமுன் நபி, சீல் வைக்கப்பட்ட நபிதான், கடைசி நபிதான் எங்களுடைய கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, எனவே இதுதான் என்னுடைய ஈமானாக இருக்கிறது. இதற்கு மாற்றமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வந்துவிடக் கூடாது. இப்படியான பயங்கரமான கஷ்டத்திலே தான் அந்த தஜ்ஜால் வந்து நான் நபி, உங்களோட நபி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் வழிகேட்டின் பக்கம் போய்க்கொண்டே இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, கஷ்டம் கூடிக்கொண்டே போகும். மக்களுக்கு சாப்பிடுவது இருக்க மாட்டாது, இலை கொலைகளும் இருக்க மாட்டாது. இப்படியான பயங்கரமான கட்டத்திலே தான் தஜ்ஜால் லஅனத்துல்லா திரும்ப வருவான். வந்து சொல்லுவான், அன ரப்புக்கும், நான் தான் உங்களோட ரப்பு, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த தஜ்ஜால் லஅனத்துல்லா சொல்லுவான். கண்ணியமானவர்களே, அவன் சும்மா சொல்ல மாட்டான். அவன் வன் வலது கண் இடது கண் குருடாக இருக்கும், நெத்தியிலே காபிரும் பில்லா என்று எழுதப்பட்டிருக்கும். இப்பொழுது சொல்வான், உங்களுக்கு கஷ்டமா, என்ன ரப்பாக ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேணும்? மழை வேணுமா? வானமே மழையை பொழி என்று சொல்வான். அல்லாஹ் வானத்தை வசப்படுத்தி கொடுத்து விடுவான். வானத்திலிருந்து மழை கொட்ட ஆரம்பித்து விடும். பூமியை விளைச்சலை கொடு என்று சொல்வான். அவசரம் அவசரமாக பூமியிலிருந்து விளைச்சல் வர ஆரம்பித்து விடும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது லட்சக்கணக்கான மக்கள் அந்த தஜ்ஜாலை ரப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். மக்கள் ஏற்றுக்கொண்டு வழிகேட்டிலே போய்க் கொண்டிருப்பார்கள். இன்னும் சொல்லுவான், இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாதா, உங்களோட வாப்பட கபரை காட்டுங்க என்று சொல்லுவான். வாப்பட கபரை காட்டினோடனே குட்டி சைத்தான் பூந்து இருந்து வாப்ப மாதிரி எழும்புவான், உம்ம மாதிரி எழும்புவான். கபரில் இருந்து வாப்ப மாதிரி எழும்பு சொல்வான், என்ற அருமை மகனே, இவர்தான் உங்களோட ரப்பு, இவனை ஏற்றுக்கொள்ளுங்க. உம்ம மாதிரி எழும்புவான், மகனே இவர்தான் உங்களோட ரப்பு, இவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தஜ்ஜாலை ரப்பாக ஏற்றுக்கொள்ளும்படி தகப்பனை போல உம்மா தாயை போல மாறு வேடத்திலே வந்து எமக்கு சொல்வார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அந்த தஜ்ஜாலுடைய பித்தனாவுக்கு மாட்டிக்கொள்வார்கள் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதைத்தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தி மஸீஹித் தஜ்ஜால், அந்த மஸீஹித் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவும் சொல்லி தந்தார்கள். கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை தினத்தில சூரத்துல் கஹ்ஃப தொடர்ந்து வளமையாக ஓதி வருவார்களோ, சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆரம்ப பகுதி யாரு பாடமாக்கி இருப்பார்களோ, இந்த தஜ்ஜாலுடைய பித்னாவிலே மாட்டிக்கொள்ள மாட்டான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இப்படியான பயங்கரமான பித்னாக்களை எல்லாம் அந்த தஜ்ஜால் கடைசி கட்டத்திலே ஏற்படுத்தி மக்களை வழிகெடுத்துக் கொண்டே போவான் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக பித்னாக்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுதுதான் உலகத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள், மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். இந்த கட்டத்திலே தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கட்டத்திலே அவர்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பாத்திமாவுடைய குடும்பத்திலே வருவார்கள் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாப்பட பேரும் அவருடைய பேரும் அதே போல ஏந்த வாப்படையும் ஏந்த பேர் எப்படி இருக்கிறதோ அதே போலதான் அந்த மஹதியுடைய பேரும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவர் மதீனாவிலே இருந்துதான் வெளியாகுவார்கள். கண்ணியமானவர்களே, 43வது வயதிலே மக்காம இப்ராஹிமுக்கும் ஹிஜ்ரே இஸ்மாயிலுக்கும் இடையிலேதான் அவர்கள் பிரகடனம் செய்வார்கள். ஷாம் ஈராக் நாட்டு தேசத்து மக்கள் வருவார்கள், அவர்களுக்கு பையத்து செய்வார்கள் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அவர்கள் 7 வருடங்கள் ஆட்சி செய்வார்கள், நீதமான ஆட்சி செய்வார்கள், நீதமான ஆட்சி உலகத்திலே நடத்துவார்கள். எத்தனை யுத்தங்கள் நடைபெறும், அந்த யுத்தத்தில் எல்லாம் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும் சுப செய்தியாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இப்படியாக மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இப்பொழுது தஜ்ஜால் வந்து அட்டகாசம் புரிந்து கொண்டிருக்கிறான். இந்த கட்டத்திலே தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து 2 மலக்குகளோடு கமகமேந்த மனத்தோடு வாசத்தோடு, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அவர்கள் இறங்குவார்கள். அந்த கட்டத்திலே சுபஹுடைய நேரம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் தொழுவிப்பதற்காக ஆயத்தமாகுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே வருகை தருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மஹதி அலைஹிஸ்ஸலாம் தொழுகைக்காக முற்படுத்துவார்கள். கண்ணியமானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சுபஹுடைய தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா நாலா திசையிலும் மூடப்பட்டிருக்கும். இப்பொழுது அந்த தஜ்ஜாலுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறார்கள் என்ற கேள்வி பெறும் எடுத்த உடனே அங்கே அவன் உப்பு கரைவது போல கரைய ஆரம்பித்து விடுவான். கண்ணியமானவர்களே, இப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொழுகை முடிந்ததற்கு பிறகு அவர்கள் வெளியே வருவார்கள். வெளியே வந்து யகூதிகளுடைய பெரிய ஒரு கூட்டம் அவர்கள் யுத்தத்துக்காக ஆயத்தமாக இருப்பார்கள். இப்பொழுது யுத்தம் நடைபெற ஆரம்பிக்கும். பயங்கரமான முறையிலே முஸ்லிம்களுக்கும் யகூதிகளுக்கும் இடையிலே யுத்தம் ஆரம்பிக்கப்படும். இப்பொழுது முஸ்லிம்களும் வெட்டுவார்கள், யகூதிகளும் வெட்டுவார்கள். பயங்கரமான யுத்தத்திலே முஸ்லிம்கள் விட்டு தாங்க முடியாமல் யகூதிகள் யஹ்தபில் ஹஜர வஸ்ஸஜர, கல்லுகள் மரங்களுக்கு பக்கத்திலே ஓடி ஓடி ஒளிவார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். முஸ்லிமுடைய ரிவாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கல்லுகளும் மரங்களும் யா அப்துல்லா, யா முஸ்லீம், முஸ்லிமே, அல்லாஹ்வுடைய அடியானே, தால் தால், இங்கே வா இங்கே வா, வராய் ஹல்பி யஹூதியும், எனக்கு பின்னால் ஒரு யஹூதி ஒளிஞ்சு கொண்டிருக்கிறான், மறைஞ்சு கொண்டிருக்கிறான், அவனை வந்து வெட்டு, ஃபக்துல்ஹு, அவனை வெட்டும் என்று கல்லுகளும் மரங்களும் காட்டிக் கொடுக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்பொழுது அவர்கள் வெட்டி கொலை செய்யப்படுவார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த யகூதிகள் வெட்டி கொலை செய்யப்படுவார்கள். அனைத்தும் உடைச்சு நொறுக்கப்படும். மியூசிக் வார்த்தைகள், மியூசிக் கருவிகள் உடைத்து நொறுக்கப்படும். பண்டிகள் கொலை கொண்டு குவிக்கப்படும். இப்படியாக கடைசியிலே அனைத்தும் கொல்லதுக்கு பின்னோ இல்லல் கருக்கத், கருக்கத் என்ற மரத்தை தவிர கல்லுகளும் மரங்களும் காட்டிக் கொடுக்கும். ஆனால் கருக்கத் என்ற மரத்தை தவிர பைன்னஹு ஷஜருல் யஹூத், அது யஹூதிகளை சார்ந்த மரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கருக்கத் என்ற மரத்தை தவிர மற்ற எல்லாம் காட்டிக் கொடுத்து அனைத்தும் கொலை செய்யப்படும். அன்புக்குரியவர்களே, கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி பூமியிலே நிலைநாட்டப்படும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே திருமணம் செய்வார்கள், திருமணம் முடிப்பார்கள். கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூத்தாகி மதீனாவிலே தான் அடக்கம் செய்யப்படுவார்கள். உலகத்துடைய ஆட்சி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கையிலே கடைசியாக நின்றும். கடைசியாக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு காத்து வீசும், ஒரு காத்து அடிக்கும். அந்த காத்து முஸ்லீம்களுடைய கக்கத்திலே பட ஆரம்பிச்சு விடும். எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் அந்த காத்து வீசி காத்து படும். அதே இடத்திலே முஸ்லீம்கள் விழுந்து மௌத்தாகி விடுவார்கள். உலகத்திலே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய யாரும் பூமிக்கு மேலாலே இருக்க மாட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமா ஓதக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமும் இருக்க மாட்டார்கள். அந்த காத்து பட்ட உடனே எல்லோரும் அங்கே மௌத்தாகி விடுவார்கள். கண்ணியமானவர்களே, இப்பொழுது கலிமா சொல்லக்கூடிய அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய யாரும் இருக்க மாட்டார்கள். இப்பொழுதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் என்னும் ஊதுகுழலை எடுத்து ஊத ஆரம்பிப்பார்கள். அதனுடைய ஒவ்வொரு ஓட்டையிலேயும் எம்முடைய தகப்பனுடைய பேரோடு சேர்த்து பேர் பொறிக்கப்பட்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, பிரமாண்டமான சூரு அதை ஊதப்படும். அதனுடைய சத்தம் ஆரம்பத்திலே இன்பகரமாக இருக்கும். கடலிலே உள்ள மீன்கள் வெளியே வந்துவிடும். பறவைகள் அந்தரங்கத்திலிருந்து கேட்க ஆரம்பித்துவிடும். இப்பொழுது சத்தம் கூடிக்கொண்டே போகும். மலைகள் பஞ்சு பஞ்சாக பறத்துவிடும். அன்புக்குரியவர்களே, வானம் எல்லாம் தவிடு பொடியாகும். இப்படியான கட்டத்திலே மிக பயங்கரமான கட்டம் ஏற்படும் பொழுது இதைத்தான் அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்ன தல்தலத்த ஸாஅத்தி ஷைஉன் அலீம், கியாமத்துடைய அதிர்வோ மிக பயங்கரமானது. வத்தரன்னாஸ சுகாரா, அந்த நேரத்தில் யௌம தரவுனஹும் ததுஹலு குர்ரு முர்லியத்தின் அம்மா அர்ல, பால் கொடுத்துக் கொண்டிருந்த தாய்மார்கள் பால் கொடுக்கிறோம் என்பதை மறந்து விடுவார்கள்.
அதாவது கற்பத்திலே குறை மாதத்திலே இருக்கக்கூடிய கற்பத்திலே இருக்க குழந்தைகள் கரைந்து வடிந்து அப்படியே வடிய ஆரம்பித்து விடும். அன்புக்குரியவர்களே, வத்தரன்னாச சுக்காரா, மனிதர்களை போதை பிடித்தவர்கள் போல பாப்பீங்க. வமாஹும் பிசுக்காரா, போதை அல்ல. வலாக்கின் அதாபுல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய தண்டனை கடுமையானது என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இப்படியான ஒரு பயங்கரமான கட்டம் தான் அந்த கியாமத்துடைய கட்டம். லேசான கட்டம் அல்ல, மனிதர்கள் திண்டாடக்கூடிய நேரம். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது சத்தம் கூடிக்கொண்டே போய்விடும். அப்படியே வான நட்சத்திரங்கள் உகுந்துவிடும், வானம் பூமி தவிடு பொடியாக்கப்படும். இப்பொழுது அனைவரும் மௌத்தாகி விடுவார்கள், உலகத்திலே யாரும் இருக்க மாட்டார்கள். இப்பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா லிமனில் முல்குல் யௌம், உலகத்துடைய ஆட்சி யாருக்காக இருக்கும் என்று அல்லாஹ் கேட்பார். பதில் சொல்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள், எந்த ஆட்சியாளர்களும் இருக்க மாட்டார்கள். இப்பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனே பதிலை சொல்வான். அல் முல்கு லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கியாலும் ரப்பு அல்லாஹ், அவனுக்குத்தான் முழு உலகத்துடைய ஆட்சி என்பதை அல்லாஹ்வே பதிலை சொல்வான். கண்ணியமானவர்களே, இப்பொழுது கடைசியாக அப்படியே விடப்படும். சில தினங்கள், சில ஹதீஸ்களில் 40 தினங்கள் என்று வருகிறது. அதற்கு பிறகுதான் திரும்ப இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உயிர்ப்பிக்கப்படும். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்படும், சூரை ஊதும்படி சொல்லப்படும். கடைசியாக அவர்கள் சூரை ஊதுவார்கள். ஊதக்கூடிய நேரத்திலே பொந்துகளில் இருந்து ஈசல்கள் எப்படி வெளியாகுமோ அதே போன்று ஒவ்வொரு கபர்களிலிருந்தும் மௌத்தான இடத்திலிருந்தும் பொந்திலிருந்து ஈசல் வெளியாகுவது போல ஒவ்வொருத்தரும் வெளியே வருவார்கள். கயாமத்துடைய மைதானம் வரும். கயாமத்துடைய மைதானத்திலே ஒன்று கூடுவார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒத்தருக்கொத்தரு பார்த்துக் கொள்ள மாட்டாங்களா? வெட்கம் இருக்க மாட்டாரா? நிர்வாணத்தோடு தானே இருப்பார்கள். ஆயிஷாவே, வெட்கத்துக்குரிய நேரம் அல்ல, பதட்டத்துக்குரிய நேரம், அல்லோல கல்லோலத்துக்குரிய நேரம். அன்புக்குரியவர்களே, அனைவரும் அறிந்த விடயம், கொழும்பிலே சென்ட்ரல் பேங்குக்கு அடித்த நேரத்திலே எத்தனையோ பெண்கள் உடை இல்லாமல் போன நேரத்தில் யாரும் கேலம் பார்க்கல. அந்த நேரத்திலே உடிப்பதை கொடுத்து மறைப்பதற்கு உதவி செய்தார்கள். சுனாமியிலே எத்தனை உயிர்கள் அங்கே உடம்பிலே உடுப்பில்லாமல் இருந்த பொழுது கோலம் பார்க்கக்கூடிய நேரம் அல்ல, பதட்டத்துடைய நேரம். அதை விட 1000 மடங்கு பதட்டத்துக்குரிய நேரம் தான் கியாமத்துடைய மைதானம். அன்புக்குரியவர்களே, அல்லோல கல்லோலப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில தான் உலகத்தில ஹுத்துபாக்கள் மூலமாக சொல்லப்பட்ட வட்டியும் விபச்சாரமும் தொழுகையும் பாவங்களிலே ஈடுபடாதீங்க மக்களே. உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்ச நாள் வாழ்க்கை, ஆகிரத்துடைய வாழ்க்கை தான் முடிவில்லாத வாழ்க்கை.
இந்த உலகத்திலே நாங்கள் வாழக்கூடிய நேரத்திலே அந்த கியாமத்தை நம்பி, கியாமத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை நம்பி நாம் சம்பாதிப்பதும் உழைப்பதும் செலவழிப்பதும், அது கல்யாணத்துக்கு கோடிக்கணக்கு செலவழித்தாலும் சரி, வீணாக கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு செலவழித்தாலும் சரி, ஒவ்வொரு சதம் சதம் சதமாக நாளைய கியாமத்திலே அந்த கியாமத்துடைய மைதானத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது. எப்படி சம்பாதிச்சீங்க, எப்படி செலவழிச்சீங்க என்று உலகத்திலே என்ன சொல்லி நான் எப்படியும் செலவழிப்பேன் என்று என்ன ஆடம்பரமும் பேசலாம், என்ன பெருமை அடிக்கலாம். ஆனால் மேலான சகோதரர்களே, நானும் நீங்களும் பயங்கரமான அந்த கியாமத்திலே முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அந்த கியாமத்திலே தான் கேள்வி கணக்கு இருக்கிறது. சூரியன் தலைக்கு மேலால் கொண்டு வந்து வைக்கப்படும், ஒரிஜினல் பக்கம் வைக்கப்படும். இங்கே இருப்பது பொட்ட பக்கம், வேர்வை வடிந்து கொண்டே இருக்கும். மக்கள் உலகத்திலே கழித்த அமல் இல்லாமல், இபாதத் இல்லாமல், குர்ஆன் ஓத வேண்டிய நேரம், திக்ர் செய்ய வேண்டிய நேரம், நல்ல அமல்களில் ஈடுபட வேண்டிய நேரம், நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்க நேரம், இதையெல்லாம் வீணாக்கிவிட்டு வீணான நேரத்தை வீணான செலவுகளில் செலவழித்திருந்தால் கைகளை கடிச்சு கடிச்சு சாப்பிடுவார்கள். அடுத்த கையையும் கடிப்பார்கள், கடிச்சு கடிச்சு சாப்பிடுவார்கள். அந்த நேரத்திலே யா ஹன்னான் யா மன்னான் என்று மக்கள் கத்திக் கொண்டிருப்பார்கள். யா நப்சி யா நப்சி என்று கத்துவார்கள். அன்புக்குரியவர்களே, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மி வ ஸாஹிபத்திஹி வ பனி, ஒவ்வொருத்தரும் கூட்டம் குடும்பங்களை விட்டு விரண்டோடிக் கொண்டிருப்பார்கள். யாரும் உதவி செய்வதற்கு இருக்க மாட்டார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியான பயங்கரமான கட்டம் தான் கியாமத்துடைய கட்டம். ரப்பனா அப்சர்னா வசமீனா, யா அல்லாஹ் பார்க்கிறோம் கேட்கிறோம், உலகத்தில் சொல்லப்பட்டுச்சு யா அல்லாஹ், நாங்க விளங்கல்ல யா அல்லாஹ், பர்ஜினா எங்களை திருப்பி அனுப்பு யா அல்லாஹ், அமல் செஞ்சிட்டு வாரம் என்று அங்கதான் மக்கள் கெஞ்சுவார்கள், அழுவார்கள், கண்ணீர் வடிப்பார்கள், செலவாக வடிப்பார்கள், ரத்தமை வடிப்பார்கள். லா உஸ்லிஃபத் சஃபீனத்துன் ஜரத், கப்பல் ஓட்டவிடம் என்றால் கப்பல் ஓட்டும் அளவுக்கு மக்கள் அழுது பிரலாபிப்பார்கள். எந்த ஒரு பிரயோசனமும் இருக்க மாட்டாது. உலகத்திலே அல்லாஹ்வுடைய பயத்தால இஸ்திக்பார் தௌபா செய்து ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தினாலும் நாளைய கியாமத்திலே பிரமாண்டமான நெருப்பை நோக்க உதவியா இருக்கும். ஆகிரத்தில கப்பல் ஓட்டும் அளவுக்கு எவ்வளவு அழுதாலும் அந்த அழுகையை கொண்டு பிரயோசனம் அளிக்க மாட்டாது. அரகினி வலவு இலன்னார், அரகினி வலவு இலன்னார், யா அல்லாஹ் எங்களை நரகத்திலேயாவது தூக்கி போடு யா அல்லாஹ், தாங்க முடியாது என்று மக்கள் கெஞ்சுவார்கள், அழுவார்கள், பிரலாபிப்பார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் சொல்லி காட்டுகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துடைய வாழ்க்கையில குத்துபாக்களிலும் பயான்களிலும் ஆகிரத்தை பற்றி உணர்த்தப்படுகிறது. உணர்த்தியும் நாம் உணராமல் உலகத்திலே தாண்டோண்டித்தனமாக மனம் போன போக்கிலே நாம் வாழ்வோம் என்றால் நாம் தான் நமக்கு ஆகிரத்தை நஷ்டப்படுத்திக் கொள்வோம். எனவே உலகத்திலே வாழ்வது கொஞ்ச நாள் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் ஆகிரத்திலே உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில அமல்கள்ல, இபாதத்துகள்ல, உழைப்பில, சம்பாதிப்பதில, கொடுக்கல் வாங்கல்கள்ல, குடும்பம் நடத்துவதில், குடும்பங்களை அனுசரித்து நடப்பதில், மற்ற மக்களோடு பண்பாக நடந்து கொள்வதில் நாங்கள் பக்குவமாக நடந்து கொண்டால் நிச்சயமாக நாளைய கியாமத்தில மஹ்ஷர் மைதானத்தில எங்களை பாவங்களிலிருந்து பாதுகாத்து அரசுடைய நிழலை பெற்று சந்தோஷமாக சிராத்தல் முஸ்தகீமை மின்னல் வேகமாக அடைந்து அப்பால் உள்ள இன்பகரமான சொர்க்கத்திலே போய் சேர்வதற்கு காரணமாக அமையும். எனவே வல்லவன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே எம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதாக அமைத்து அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய புத்திமதிகளை ஏற்றி பக்குவமாக நஃப்ஸை கட்டுப்படுத்தி ஷைத்தானியத்தை கட்டுப்படுத்தி நல்ல முறையிலே நடந்து ஆகிரத்திலே உயர் பதவிகளை அடைவதற்கு வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. நம்முடைய கடைசி முடிவை நல்லதாக்கி தருவாயாக. உலகத்து வாழ்க்கையை சீராக்கி தருவாயாக. அமல்களில் பேணுதலை தந்தருள்வாயாக. வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் பேணுதலை தந்தருள்வாயாக. குடும்ப உறவுகளை பேணி நடந்து கொள்ள கிருபை செய்வாயாக. எஜமானே, மக்களோடு நல்ல பண்போடு நடந்து கொள்வதற்கு அருள் புரிவாயாக.